Hi friends, welcome to Gomu's Lifestyle. அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கிட்டு வந்து பாத்ரூமை க்ளீன் பண்ணியும் பாத்ரூமு க்ளீனாக இல்லையா, தூக்கி போடக்கூடிய இந்த டேப்லெட் மட்டும் இருந்தாலே போதுங்க, பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நான் டிப்ஸில் சொல்லியிருக்கிறேன். இந்த க்ளீனிங் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீட்டில் எக்ஸ்பெரியான டேப்லெட் வந்து நிறைய இருக்கும், அதாவது காலாவதியான மாத்திரை. இந்த மாத்திரையை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே நம்ம பயன்படுத்தலாம். க்ளீனிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த மாத்திரை. இப்போ நான் ஒரு 3 மாத்திரை எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பேப்பரில் சேர்த்துட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ண இந்த மாத்திரையை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. டீ தூள் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரை இருந்தால் கூட இந்த டீ தூள் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது கூடயே துணி துவைக்கிற சோப்பு பவுட்ரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோப்பு பவுடருக்கு பதில் நீங்கள் லிக்விடு சேர்த்தீங்கன்னா அது கூட வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது சமையல் சோடா, ஆப்ப சோடா சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணி ஒரு லெமனையும் சேர்த்துக்கலாம். லெமன் சாறு வந்து நல்லாவே வந்து அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும், உப்பு கரையும் க்ளீன் பண்ணி கொடுக்கும். லெமனுக்கு பதில் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் சேர்க்கும் போது நமக்கு வந்து அந்த ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து பொங்கி வரும். இந்த மாதிரி டீ தூள், சோப்பு பவுட்ரு, சோடா உப்பு, லெமன் இதெல்லாம் சேர்ந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லிக்விடு, மேஜிக்கான லிக்விடு வந்து ரெடி ஆயிருச்சுது. கடையில் வந்து அதிகமாக காசு கொடுத்து வாங்கின லிக்விடை நம்ம வச்சு க்ளீன் பண்ணுனா கூட அந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகாது. இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஃபஸ்ட்டு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கரையணும் எல்லாம், அந்த அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் எதுவும் இருந்தால் அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு இதை வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன், இல்லைன்னா கொட்டிக்கும். இப்போ நமக்கு ஒரு நல்ல ஒரு க்ளீனிங் லிக்விடு வந்து கிடச்சிருச்சுது. இப்போ என்னோடய பாத்ரூமை வந்து காட்டிக்கிறேன். எந்த அளவுக்கு அழுக்காக விடாப்பிடியான உப்புக்கரை படிஞ்சு போய் ரொம்பவே வந்து பாத்ரூம் வந்து அழுக்காக இருக்குது. அதேமாதிரி டாய்லெட்லேயுமே விடாப்பிடியான அந்த மஞ்சக்கரெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த லிக்விடு இருந்தாலே பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாத்ரூமில் எல்லா பக்கமும் நல்லா வந்து இதை வந்து தெளித்து விட்டுக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த லிக்விடை பாத்ரூமில் செவுரில் இருக்கிற டைல்ஸு, டாய்லெட்டில் இது எல்லா பக்கமே வந்து நல்லா வந்து தெளித்து விட்டுட்டேன். ரொம்ப வந்து உப்புக்கரை இருந்தது அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. நான் வந்து அந்த உடனே தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நான் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சிட்டு தேய்க்கும் போது நம்ம வந்து சோப்பு பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால நல்ல முறையாக வரும், நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த தேயிலையும் டேப்லெட்டும் விடாப்பிடியான உப்புக்கரை, அழுக்குக்கரை, படிஞ்ச மஞ்சக்கரை எது இருந்தாலுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாத்ரூம் டைல்ஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸ்பைரியான மாத்திரையை சேர்த்து நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். எவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தாலும் இந்த மாத்திரை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். நான் தண்ணி ஊற்றிட்டு இப்போ காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ நான் எல்லா பக்கமுமே இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேய்க்கும் போதே வந்து நல்லா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நல்லா போகுது. உங்களுக்கு தெரியும், நான் தேய்க்கும் போதே அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகுது, நல்லாவே தெரியுது. இப்போ இந்த தண்ணி போகிற இடத்துலையுமே நான் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருந்தது. நான் தேய்க்கும் போது பாருங்கள் இப்போ எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு. நம்ம ரொம்பலாம் அழுத்தி தேய்க்கணும்னு தேவையே இல்லை. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதுக்காக விலையுயர்ந்த கெமிக்கல் கலந்த லிக்விடெலாம் வாங்கிட்டு வந்து பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணாலுமே க்ளீனாகவும் இருக்காது. அதேமாதிரி அந்த கெமிக்கல் கலந்த லிக்விட் வந்து எல்லாருக்கும் ஒத்துக்காது. மூச்சு திணறல் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கையெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ண லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். பாத்ரூம் டைல்ஸு, செவுரில் இருக்கிற டைல்ஸு இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இப்போ டாய்லெட்டையும் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும் தேவையில்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து டாய்லெட் வந்து தேய்க்கிறதுக்கு முன்னே வந்து ரொம்ப அழுக்காகவும் உப்பு படிஞ்சு போய் இருந்தது. தேய்க்கும் போதே அதில் இருக்க அழுக்கெல்லாம் போகிறது தெரியும். ஃபஸ்ட்டு டாய்லெட்டுக்கு வெளியில் இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா வந்து சுற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாய்லெட்டுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுங்கிறத பாருங்க. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக கடையில் விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணாண்டா தூக்கி போடக்கூடிய மாத்திரை, டீ தூள், லெமனு, சோடா உப்பு, சோப்பு பவுட்ரு இது இருந்தாலே போதும், பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நான் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் டாய்லெட்டை காட்டியிருப்பேன் எப்படி இருந்தது அப்படின்னு. க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள் ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா கண்ணாடி பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த லிக்விடை வச்சு சிங்கை கூட நல்லா க்ளீன் பண்ணலாம். எவ்வளோ அழுக்கு படிஞ்ச மஞ்சக்கரை இருந்தாலுமே இந்த லிக்விடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட்டு நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். எனக்கு வந்து இந்த லிக்விடு வந்து பாத்ரூம், டாய்லெட்டு, இந்த சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நான் தேய்ச்சி விட்டுட்டு நான் காட்டுறேன் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லாவே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது.
இனிமேல் வந்து கடையில் வந்து அதிகமாக காசு கொடுத்து லிக்விடெல்லாம் வாங்காதங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஒரு நல்ல க்ளீனிங் லிக்விடு வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து உங்கள் பாத்ரூமையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி தூக்கி தூர போடக்கூடிய மாத்திரையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிது. உங்களுக்கும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.